Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா அரிசி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ சம்மர்ல எல்லாம் பசங்க வீட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு அடுத்த நிமிஷம் காலி பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் நான் தண்ணி சேர்க்குறேன். நான் வீட்டில் சாப்பாடு செய்கிற அரிசி தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம இப்போது எடுத்த அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுங்க. அப்படியே இந்த ஈரப்பதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். நல்லா கலரி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒரு ஈரப்பதமே இல்லை. இப்போ நல்லா அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. அரிசி நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் நான் 1/4 கப்பு வேர்க்கடலை நான் வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலரி கொடுங்க. இது அப்படியே இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 3/4 கப்பு நான் வெல்லம் சேர்க்குறேன். இப்போ இதில் 1/2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. பகுப்பதம் எதுவும் தேவையில்லை. நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் வெல்லத்தவை. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் கீ சேர்க்குறேன். இப்போ இதில் உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் திராட்சை முந்திரி சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா திராட்சைலாம் வறுந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1/2 கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச அரிசியை இந்த மாதிரி மிக்சி சாரில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. களைக்கொட்டை அதுங்க கொஞ்சம் தெரியும். அப்போ தாங்க அது வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா அரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. கொஞ்சம் நேரத்தில் இது கெட்டிப்பட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கையில் கொஞ்சமாக கீ அல்லது எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதுவை கொஞ்சம் சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. மாவெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு வாங்க. நல்லா கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் ஏன் இந்த கரண்டி யூஸ் பண்ணுறேன்னாக்கா உங்களுக்கு எல்லா லட்டுமே நல்லா ஈக்குவலாக சமமாக வருங்க. இல்லைனா அது ஒன்று பெருசு ஒன்று சின்னதாகவும் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி கரண்டி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லாமே பிடிச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான அரிசி உருண்டை ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.